HAITI வட அமெரிக்கா கண்டத்தில் ஒரு கோடி பதினைந்து லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு சிறிய நாடு. அரசியல் உட்பூசல்கள் காரணத்தினால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து பல சமூக விரோத கும்பல்கள் தலை தூக்கி அராஜகம் செய்து வருகின்றன. HAITI நாட்டின் தலைநகரமான போர்ட் ஆ பிரின்ஸ் நகரிலுள்ள துறைமுகத்தை அடுத்து சீட் சோலில் என்ற அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட குடிசை பகுதி உள்ளது. பெலிக்ஸ் என்பவன் வார்ப் ஜெரிமி என்ற சமூக விரோத கும்பலின் தலைவன். இவருடைய குழந்தைக்கு சென்ற வாரம் உடல்நிலை சரியில்லாமலிருந்து மரணம் ஏற்படுகிறது. இதற்கு காரணம் சீட் சோலில் உள்ள வூடு இனத்தை சேர்ந்த வயதானவர்கள் செய்த சூன்யம்தான் என்று யாரோ கூற, சீட் சோலில் பகுதியில் உள்ள அறுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவரையும் சுட்டு வீழ்த்த தனது கும்பலுக்கு தலைவன் பெலிக்ஸ் ஆணையிடுகிறான். கொலைவெறி பிடித்த பெலிக்ஸின் சமூக விரோத கும்பல் சீட் சோலில் பகுதியில் உள்ள வயதானவர்கள் மற்றும் அவர்களை காப்பாற்ற முற்பட்ட அனைவரையும் கொன்று குவித்தது. இருநூறுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. சூன்ய மூட நம்பிக்கையால் அரங்கேற்றப்பட்ட இந்த கொடூரம் உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. அரசியல் உட்பூசல் மற்றும் நிலையான அரசு இல்லாத காரணத்தினால் இதுபோன்ற கொடூர கொலைகள், கடத்தல்கள், மகளிருக்கு எதிரான அட்டூழியங்கள் போன்றவை தொடர்ந்து நடந்து வருகின்றன. கடந்த அக்டோபர் மாதம் கிரான் கிரிப் என்ற சமூக விரோத கும்பல் ஆண்டிபானேட் என்ற பகுதியிலுள்ள பொன்சோண்டே என்ற இடத்தில் நூற்று பதினைந்து பேரை கொன்று குவித்தது. இந்த கும்பலுக்கு இடையூறாக இருக்கும் ஒரு தற்காப்பு நிறுவனத்திற்கு உதவி புரிந்தவர்களை கொன்றுவிட்டதாக கிரான் கிரிப் சமூக விரோத கும்பல் அறிக்கையும் வெளியிட்டது. இந்த வருடம் மட்டும் ஐந்தாயிரம்க்கு மேற்பட்டோர் சமூக விரோத கும்பல்களால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஐநா சபை சர்வதேச பாதுகாப்பு மற்றும் அனைத்து பொருளாதார உதவிகளை HAITI நாட்டிற்கு வழங்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையை வலியுறுத்தி வருகிறது. ஆனால் முன்னேற்றம் ஏதும் இருப்பதாக தெரியவில்லை.